அனைவருக்கும் நமஸ்காரங்கள். இன்றைய தினம் ஓர் உன்னதமான ஸ்லோகத்தை தெரிந்து கொள்ள இருக்கிறோம். நம் வாழ்வில் நாம் நினைத்து பார்க்க முடியாத புகழ், பதவி, செல்வம் என அனைத்தையும் பெற இந்த ஸ்லோகத்தை தினமும் ஒருமுறை சொன்னாலே போதும். நமது அனைத்து கவலைகளையும் போக்கி மகாபயத்தை நீக்கி சந்தோஷத்தை தரும் ஓர் சக்தி வாய்ந்த சுதர்சன ஸ்லோகம். ஸர்வாரிஷ்ட ப்ரசமனஹ மகாபயநிவாரகஹ பந்துஹு சுபந்துஹு சுப்ரீதஹ சந்துஷ்டசுரசன்னுதஹ. ஸர்வாரிஷ்ட ப்ரசமனஹ மகாபயநிவாரகஹ பந்துஹு சுபந்துஹு சுப்ரீதஹ சந்துஷ்டசுரசன்னுதஹ. நமஸ்காரம்.